மிதிலையில் ஆரம்பிச்சு எண்டு வரைக்கும் பட்டாபிஷேகம் வரைக்கும் காமிக்கும். அந்த குறிப்பாக அந்த இடத்துல அந்த சினிமாவில் வரும்ல, வில்லொடிக்கு அங்கு வந்த வேந்தர்கள், அந்த இடம்லாம் அப்படியே கேரக்டராக மாறிக்கிட்டே இருக்கா. ஒரு மன்னன் வரான், வில்ல ஒடிக்கிறான், முடியல, அடுத்து வரான், ராமன் வரான், தூக்குறான். சூர்பனகை லக்ஷ்மணன்லாம் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே வந்தாங்க.
அது ஒரு மணி நேரத்தில் வந்து ஒரு ராமாயணத்தை வந்து தன்னுடைய உடலில் உள்ள பரத மொழியில் சொல்ல முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு அதில் வினிஷாவுடைய நடனத்தில் பார்க்கும்போது அதனுடைய ஒரு ஒரு அந்த கீர்த்தனைக்கு ஏற்றாற்போல் அவர்கள் ஆடியது வந்து அவ்வளவு ஒரு சிறப்பாக இருந்தது.
அண்ட் வினிஷா ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவா. எப்போவுமே நிறைய டேலண்ட் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். பட் இந்த ஒரு ப்ரோக்ராம்க்காக அவள் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக ட்ரைனிங்க்கு வந்து அவளுக்கு ரொம்ப பிஸி டாக்டர் அவ.
இன்னை இன்னைக்கு வினிஷாவோட முடிச்சது எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. ஏன்னா அவ்வளவு ஒரு ஆசையோடையும் ஒரு பக்தியோடையும் அவ ஆடினா. அது வந்து எனக்கு எங்க அம்மா மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அமைஞ்சது இன்னைக்கு.
இதுக்கு வந்து நிறைய காரணம் வந்து சின்ன வயசில் அவங்க பேரண்ட்ஸ் கொடுத்த ஒரு எக்ஸ்போஷர்னு தான் நான் சொல்ல முடியும். Because அவள் சின்ன வயசில் அவளுக்கு டான்ஸுன்னு என்னன்னு தெரியற டைம்லேயே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கலையை சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவள் வந்து அது இன்ட்ரெஸ்டோட அதை அவள் நல்லா பண்ணியிருக்கா.
பட் இவ்வளோ வருஷம் கழிச்சும் she makes sure that profession வேற, பேஷன் வேறன்னு ரெண்டுத்தையும் அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. Amazing performance.
இன்னைக்கு ரசிகனா அங்கே உட்காந்து பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கண்டினியூஸாக ஆட முடியுதுன்னா, ஜல் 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 ஜல்னு ஆட முடியுது. எக்ஸ்பிரஷனை வச்சு, லெக்ஸை வச்சு, கையை வச்சு, கண்ணை வச்சு, மொத்த உடம்பு நிகழ்த்துக்களை நடக்க முடியுதுன்னா.
இங்கே வந்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், என்னால் வந்து என்ஜாய் பண்ண முடியும், பண்ணுற விஷயத்த என்ஜாய் பண்ணி என்னால் இங்கே பண்ண முடியும். ஒர்க் அப்படி தான், பட் ஒர்க்கில் இருக்கிறத விட இங்கே இருக்கும் போது நான் இன்னும் ஹாப்பியாக இருப்பேன், இன்னும் நானாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு so that is why this has been running even after becoming a doctor.
மார்கழி மகோத்சவில் இன்னைக்கு டாக்டர் வினிஷா கதிரவனுடைய நடன நிகழ்ச்சி அவ்வளவு அற்புதம். நான் முதல் முறையாக பார்க்குறேன். நான் சில தொலைக்காட்சியில் அவங்க நடனம் ஆடி இது பார்த்துருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக நேரடியாக இந்த நிகழ்ச்சியை பார்க்குறேன். அவ்வளவு அருமை. நான் வந்து ஒரு பரதத்தை நுட்பமாக தெரிந்தவன் அல்ல. ஆனால் அந்த நிகழ்ச்சியை பார்க்குறப்ப அதில் முழுமையாக ஈடுபட்டு ஒரு மணி நேரத்தில் வந்து ஒரு ராமாயணத்தை வந்து தன்னுடைய உடலில் உள்ள பரத மொழியில் சொல்ல முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு அதில் வினிஷாவுடைய நடனத்தில் பார்க்கும்போது அதனுடைய ஒரு ஒரு அந்த கீர்த்தனைக்கு ஏற்றாற்போல் அவர்கள் ஆடியது வந்து அவ்வளவு ஒரு சிறப்பாக இருந்தது. குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த அனுமன் சார்ந்த காட்சிகள், அதுக்கப்புறம் அந்த மல அனுமன் இலங்கைக்கு பறந்து வந்த காட்சியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உடனுக்குடன் அனுமனாகவும் அடுத்த நொடியில் வந்து சீதாவாகவும் அவர்கள் மாறி மாறி அவங்க காட்சி அளித்தது வந்து அவ்வளவு சிறப்பாக மிக மிக இன்னும் சொல்லணும்னா பெர்ஃபெக்ஷன் வித் ப்ரெசிஷன்னு சொல்லலாம். அவ்வளோ நல்லா இருந்தது. அடுத்த பாடல் அவங்க கண்ணன் பாட்டாக பாடியதில் அந்த பாடல் கண்ணன் பாட்டின் நடனமாடியதில் நடனத்தோட முடிவில் ஒரு சிறு எள்ளலை காட்டி அவங்க அந்த காட்சியை விட்டு வெளியே போனது அவ்வளவு மனதுக்கு மகிழ்வை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. மொத்தத்தில் டாக்டர் வினிஷாவுடைய நாட்டியம் வந்து அவ்வளவு சிறப்பு. அவர்கள் வந்து கலையை வந்து மிகச்சிறப்பாக சிறு வயது முதல் குழந்தை முதல் ஊர்மிளா டீச்சர் அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டு இதை மிகச்சிறப்பாக செய்துட்டு வராங்க. தொடர்ந்து இதில் பல உச்சங்களை அவர்கள் தொடரும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு ஒரு வருஷமும் மார்கழி மகோத்சவம்னு நாங்க எடுத்து செய்யறது கலைஞர்களுக்காக, அதாவது ரொம்ப கலை மேல் ஆர்வமும் ஆசையும் மதிப்பும் மரியாதையும் ஒரு பக்தியும் உள்ள கலைஞர்களுக்காக நாங்க எடுத்து செய்யறோம். இது ஒரு மாசம் கொண்டாடுற விஷயம் இல்லை. ஏன்னா ஒருத்தங்க என்கிட்ட இப்ப சொல்லிட்டு போய் போனாங்க, இதை எவ்ரி மூணு மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணா நல்லா இருக்கும்னு. அதுக்கு எவ்வளவு உழைப்பு தேவை, எவ்வளவு மற்ற விஷயங்கள் தேவைன்றது பாக்குறவங்களுக்கு சட்டுன்னு புரியாது. ஆனா அழகா ஆரம்பிச்சு இந்த வருஷம் அழகா முடிச்சது. இன்னி இன்னைக்கு வினிஷாவோட முடிச்சது எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. ஏன்னா அவ்வளவு ஒரு ஆசையோடையும் ஒரு பக்தியோடையும் அவ ஆடினா. அது வந்து எனக்கு எங்க அம்மா மிஸ்ஸஸ் ஒய்ஜிபி அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அமைஞ்சது. இன்னைக்கு அழகா ஆடின வினிஷாக்கும் மற்ற கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஆதரவு என்றும் இந்த மாதிரி கலைஞர்களுக்கு இருக்கும்ன்றத நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேன். As a joint secretary of Bharat Kalachar, my name is Sudha Mahendra.
வணக்கம். எனக்கு இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த பொங்கலை முடிக்கிறதுக்கு, இந்த செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் முடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக, ரொம்ப கிராண்ட் ஸ்கேல் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. Because இன்னைக்கு கன்க்ளூடிங் கச்சேரி ஃபார் the Pongal celebrations வந்து வினிஷா கதிரவனோடது. அண்ட் வினிஷா ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவா. எப்போவுமே நிறைய டேலண்ட் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். பட் இந்த ஒரு ப்ரோக்ராம்க்காக அவள் கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக ட்ரைனிங்க்கு வந்து, அவளுக்கு ரொம்ப பிஸி டாக்டர் அவள், நிறைய டைம் வந்துட்டு அவளுக்கு ப்ரொஃபஷன்லேயே போயிடும். ஆனால் இருக்கிற கொஞ்சம் டைமில் கிளாஸுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அவளால் எப்பப்போ வர முடியுமோ வந்து, அப்போ சமீபத்தில் நாங்கள் ஒரு குரூப் ப்ரொடக்ஷன் பண்ணோம், காருண்ய காவ்யா. அதில் மொத்தம் ப்ராப்பர்ட்டிஸோட ஒர்க் அவளே எடுத்து போட்டு ஸ்வயமாக அவள் பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டில் ஆர்வத்தில் போய் நிறைய கடை ஏறி இறங்கி ஊர் ஊராக போய் நிறைய திங்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா கமிஷன் பண்ணி வாங்கி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கா. Because அவளுக்கு டான்ஸ்னால் அவ்வளோ ஒரு உயிர், அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட். இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க எனக்கு டைம் இல்லை, என்னால் எப்படி பண்ண முடியும். நமக்கு எதுலாவது ஒரு இடத்துல பேஷன் அண்ட் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அது தானாகவே நமக்கு அந்த டயர்ட்னஸ் தெரியாது. அதில் ஒரு ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள் என்னோட வினிஷா. இதுக்கு வந்து நிறைய காரணம் வந்து சின்ன வயசில் அவங்க பேரண்ட்ஸ் கொடுத்த ஒரு எக்ஸ்போஷர்னு தான் நான் சொல்ல முடியும். Because அவள் சின்ன வயசில் அவளுக்கு டான்ஸுன்னு என்னன்னு தெரியற டைம்லேயே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கலையை சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவள் வந்து அது இன்ட்ரெஸ்டோட அதை அவள் நல்லா பண்ணியிருக்கா. அண்ட் நிறைய தடவை பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க ஸ்டடீஸ்னால எல்லாமே extra curricular activities, co curricular activities நம்ம கிவ் அப் பண்ணிடணும், நம்ம வச்சுக்க கூடவே கூடாது, டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் அது ரொம்ப தப்பு என்ன கேட்டிங்கன்னா. Because அது வந்து எப்போவுமே ஹெல்ப் தான் பண்ணும். ஓகே, அந்த ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் கண்டிப்பாக பிரேக் எடுத்து தான் ஆகணும். Because நிறைய அதுக்காக கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டியதாக இருக்குது. Because இந்த காலத்தில் சீட் கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது எல்லாருக்கும் தெரியும் கண்டிப்பாக. ஆனால் அந்த ஒரு பீரியடை தாண்டி என்ன ஆகும், யூஸ்வலாக அந்த ஒரு பிரேக் விட்டால் அந்த பிரேக்கோடையே போயிடும். அதை மட்டும் இருக்கக்கூடாது. அந்த டைமில் அந்த ஃபேமிலியோ இல்லை அந்த அந்த டான்ஸரோ இல்லை யாராவது எது எடுத்தாலும் சரி, அந்த அந்த ஹாபி எது வேணா இருக்கலாம், அது விடாமல் திருப்பி வந்தாங்கன்னா அது ரொம்பவே நல்லா இருக்கும். வினிஷா கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னு கேளுங்க, அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சொல்கிறதுக்கு. நிறைய விஷயம் எனக்கு பிடிக்கும். மோர் தென் எனி திங் எல்ஸ் அவளோட குணம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மிச்சதெல்லாம் வந்து ஓகே, அதை நம்ம டான்ஸ் எல்லாம் கற்றுக்கலாம், கொள்ளலாம், ப்ரொஃபஷன் எல்லாம் சரி. ஆனால் குணங்கிறது வந்து ரொம்ப ஒரு ரேர் குவாலிட்டி. அது வினிஷா கிட்ட நிறைய இருக்குது.
ஒரு நிகழ்த்து கலைங்கிறது ஒரே நேரத்தில் நிறைய கேரக்டர்ஸை பார்க்குறது. இன்னைக்கு doctor Vinisha, doctor by profession, அதுக்கப்புறம் டான்ஸ் பை பேஷன். ஒரு மேக்னம் ஓமஸா மேக்னம் ஓப்பஸா ராமாயணத்தை மிதிலையில் ஆரம்பிச்சு எண்டு வரைக்கும் பட்டாபிஷேகம் வரைக்கும் காமிக்கும். அந்த குறிப்பாக அந்த இடத்துல அந்த சினிமாவில் வரும்ல, வில்லொடிக்கு அங்கு வந்த வேந்தர்கள், அந்த இடம்லாம் அப்படியே கேரக்டராக மாறிக்கிட்டே இருக்கா. ஒரு மன்னன் வரான், வில்ல ஒடிக்கிறான், முடியல, அடுத்து வரான், ராமன் வரான், தூக்குறான், சூர்பனகை லக்ஷ்மணன்லாம் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே வந்தாங்க. ஒரு கலைஞர் அப்படிங்கிறவங்க தான் என்ன அனுபவம் கிடைக்குதோ அதை மக்களுக்கு பாஸ் பண்ணணும், அல்லது பார்க்குறவனுக்கு கலா ரசிகனுக்கு அந்த அனுபவத்தை உருவாக்கணும். இன்னைக்கு பிரமாதமான அனுபவம் கிடைச்சிது, பிரமாதமாக ஆடினான். நிபுணஸ்ரீ அப்படின்னு பட்டம் சும்மாலாம் கொடுக்கல, பிரமாதம். இன்னைக்கு ரசிகனா அங்கே உட்காந்து பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கண்டினியூஸாக ஆட முடியுதுன்னா, ஜல் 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 ஜல்னு ஆட முடியுது, எக்ஸ்பிரஷனை வச்சு, இந்த லெக்ஸை வச்சு, கையை வச்சு, கண்ணை வச்சு, மொத்த உடம்பு நிகழ்த்துக்களை நடக்க முடியுதுன்னா, இந்த ஒன்றரை மணி நேரத்துக்கு பின்னாடி எத்தனை வருஷங்கள் எஃபர்ட் போயிருக்கும். அவங்க அப்பாவும் அம்மாவும் குட்டி பொண்ணாக இருக்கும் போதுலேருந்து அந்த பொண்ணு கொடுத்துருப்பாங்க. குருநாதர் எவ்வளோ ஃபைன் டியூன் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது பார்க்கவே பிரமிப்பாக இருக்கு. வினிஷா பட்டே கல்பனாங்க, அதுதான் சொல்லணும். அட்டகாசமாக விளையாண்டாங்க. இந்த ஆற்றலாம் இன்னும் நிறைய வரணும். வினிஷா மாதிரி நல்ல கலைஞர்கள் வழியா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும். இந்த கலை வாழணும், கலைஞர்கள் வாழணும். வாழ்க வளர்க. மலர்ச்சி வணக்கம்.
Okay, congratulations to Doctor Vinisha. So அவங்க எங்களோட வந்துட்டு நியர்லி எயிட் இயர்ஸ் மேலே வந்துட்டு எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு கூட டியூட்டி பார்த்துட்டு தான் வந்துட்டு இன்னைக்கு she has performed and amazing performance. நானும் அந்த bharatanatyam கற்றுக்கிட்டு இருக்கேன், அரங்கேற்றம் பண்ணியிருக்கேன். பட் ஒன்ஸ் மெடிசன் ஜாயின் பண்ண உடனே என்னால் என் பேஷனை ஃபாலோ பண்ண முடியல. பட் இவ்வளோ வருஷம் கழிச்சும் she makes sure that profession வேற, பேஷன் வேறன்னு ரெண்டுத்தையும் அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அமேசிங் பர்ஃபார்மன்ஸ். போத் அவங்களோட எனர்ஜியாக இருக்கட்டும், எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. I wish all the very best in following both her profession and passion.
First of all Galattaக்கு ரொம்ப நன்றி, வந்து மொத்தமாக பார்த்து எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருந்ததுக்கு. ஸோ இன்னைக்கு மெயின் பீஸ் வந்து பாவயாமி, ஆஹ் ராமரை பற்றி ஃபுல்லாக, ராமர் எப்படி பிறந்தாரு, வளர்ந்தாரு, கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வனவாசம் போகிறது எல்லாமே. அதுக்கப்புறம் தொட்டு தொட்டு பேச வரான்னு ஒரு பதம் அண்ட் மாண்டு தெல்லானா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த பாரத் கலாச்சார், வைஜி அங்கிள், சுதா ஆண்டி, மதுவந்தி அக்கா, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. மிஸ் எங்கள் ஊர்மிளா மிஸ் இவ்வளோ வருஷம் ட்ரெயின் பண்ணி எட்டு வருஷம் கழித்து திருப்பி வந்தாலும் என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு என்னால் பண்ண முடியும்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு. And my parents who were always been supportive, a lot of friends who's always been there no matter what. So இவங்க எல்லாருக்கும் தான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். This is more of like என்ன சொல்கிறது, பேஷன் சொல்கிறத விட எனக்கு வந்து மைண்ட் இங்கே தான் ஃப்ரீ ஆகும். அங்கே எவ்வளோ டென்ஷன் ஆனாலும் இங்கே வந்து என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், என்னால் வந்து என்ஜாய் பண்ண முடியும், பண்ணுற விஷயத்த என்ஜாய் பண்ணி என்னால் இங்கே பண்ண முடியும். ஒர்க் அப்படி தான், பட் ஒர்க்கில் இருக்கிறத விட இங்கே இருக்கும் போது நான் இன்னும் ஹாப்பியாக இருப்பேன், இன்னும் நானாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு feel. So that is why this has been running even after becoming a doctor. அதான் சொல்கிறேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்காங்க. So they were always been encouraging. எட்டு வருஷம் கழிச்சு ஆடுறேன், எனக்கு அந்த பயத்துல அக்கா அக்கா எல்லாம் பண்ணிடலாம், அக்கா எல்லாம் பண்ணலாம் அப்படி தான் தள்ளி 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 தான் பசங்க இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தாங்க. So very very grateful for them. எல்லாரும் இருந்தாலும் very very grateful for them. Awards நிறையாலாம் இல்லை, இங்கே யுவகலா பாரதி, ஹிந்துவோடது ரெண்டு மூணு வின் பண்ணியிருக்கேன். அப்புறம் டெண்டர் நவரசான்னு வி மேகசினோடது, அப்புறம் இப்போ வந்து நாட்டிய நிபுணஸ்ரீ அப்படின்ற ஒரு அவார்டு. Thank you.